கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காணொலி வழியாக உங்கள் யாவரையும் பார்ப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அதில் ஏழாவது வசனம். கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு. கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு. கர்த்தரை நோக்கி நம்ம எப்பொழுதும் அமர்ந்திருந்து அவருக்கு காத்திருக்கணும். அது வந்து ரொம்ப கஷ்டம். எப்படின்னா, நம்ம கழுகு வந்து தன்னுடைய பலன் குன்றி போனதுக்கு அப்புறம் அது வந்து ஒரு மலை பிரதேசத்துக்கு போய் தன்னுடைய பலனெல்லாம் உடைச்சி மறுபடியும் புது பலன் எழும்புவதற்கு சில ஆண்டுகள் தேவைப்படும். அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில் சில சரிவுகள் நமக்கு வரும். அந்த சரிவுகள் நிமித்தம் நம்ம வந்து சோர்ந்து போயிடும், மனம் நொந்து போயிடும். நான் தேவனுக்கு என்ன தீங்கை செய்தேன், நான் தேவனுக்கு என்ன துரோகம் செய்தேன், எதனால் எனக்கு இந்த பாடு, எதனால் தேவன் எனக்கு இந்த அனுமதித்தார், நான் என்ன தீமை செய்தேன், என் வாழ்க்கை முழுவதும் கர்த்தருக்காக தானே நான் வாழ்கிறேன், எல்லா காரியத்திலையும் கர்த்தரை முன்னிறுத்தி தானே செய்கிறேன், ஏன் எனக்கு இந்த வேதனை, ஏன் கர்த்தர் இந்த அனுமதித்தார்? நம்ம யாருமே ஆண்டவரிடத்தில் காரணத்தை கேட்கவே முடியாது. எல்லாமே நன்மைக்காகவே இருக்கும். டாக்டர் டி ஜி எஸ் தினகரன் அவர்கள் தன் சொந்த மகளை இழந்து தவிக்கும் பொழுது அவர் சொன்னாராம், என் மக அவர் டைரியில் எழுதினார், என் தகப்பனுடைய முத்தம் தான் என்னுடைய சந்தோஷமேன்னு சொல்லி. அதை நினைத்து நினைத்து அவர் கண்ணீர் வடித்தாராம். ஏன் எனக்கு இந்த உபத்திரவம்? நீதிமான்களுக்கு சில உபத்திரவங்கள் வரும் பொழுது அது மனம் நொந்து போக பண்ணும். ஏன் நமக்கு இந்த வேதனை? சில நாட்களிலே ஆண்டவர் அதை அவர்களுக்கு ஆறுதலாய் மாற பண்ணினார். அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில தேவனுக்கு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்வார். வேதநாயக சாஸ்திரியார்னு ஒரு சாஸ்திரியார் இருந்தார். அவர் முதல்ல ராஜாவை புகழ்ந்து பாடினதுனால் அவருக்கு காசு கிடைத்தது. திரும்ப அவர் ரட்சிக்கப்பட்டது நிமித்தம் யாரை குறித்து பாடாமல் தெய்வத்தை நோக்கி பாடுறது நிமித்தம் அவரை ராஜா அரசவையிலிருந்து விலக்கி வைத்தார்கள். ஆனாலும் அவர் கர்த்தரை நோக்கி அருமையாய் பாடுவார். தன் மனைவியை தான், அவர் நிறைய பிள்ளைங்க உண்டு, பிள்ளைங்க எல்லாம் பட்டினியா கிடக்குறாங்க. தான் மனைவி வந்து அவரை தாறுமாறா ஏசிக்குது. இயேசுவை குறித்து பாடுதாயே, உன் இயேசு என்ன செய்தார்? ஒரு வீட்டு சாப்பாடு கூட வழி இல்லாத நிலைமைக்கு இயேசு கொண்டு வந்து விட்டு விட்டாரே. என் பிள்ளைகள் பட்னியா இருக்குது, என் பிள்ளைகளையே நான் வெட்டி சமைக்க போகிறேன்னு சொல்லத்தக்க அளவுக்கு வேதனையோடு பாடினாராம். இவர் ஒண்ணுமே செய்யல. கதவை பூட்டி கொண்டு இரக்கம் இல்லையோ இயேசு தேவா, இரக்கம் இல்லையோன்னு சொல்லி அப்பொழுதுதான் அந்த பாட்டை எழுதினார். அந்த பாட்டு அந்த கஷ்டமான சூழ்நிலையில தான் அவர் எழுதினார். கொஞ்ச நேரத்துல வேக வேகமா ராஜ அரண்மனையிலிருந்து வண்டியா வந்து இறங்குச்சான். என்னன்னு கேட்டாங்க, இதான வேதநாயக சாஸ்திரியார் வீடு. ஆமா, இதாங்க எல்லா சாப்பாடும் உங்களுக்கு தான். எதுக்குன்னு கேட்டாங்க. இல்லை, பக்கத்து ராஜாவுக்கு வந்து ஆஹ் சாப்பாடு விருந்துக்கு வந்ததா இருந்துச்சு, விருந்து வந்து திடீர்னு தடைப்பட்டு போயிட்டு என்னன்னே தெரியல, அவர் வரலன்னு சொல்லிட்டாரு, இந்த சாப்பாடெல்லாம் வேஸ்ட் ஆயிருமேன்னு சொன்னோம். யாராவது இங்க நிறைய பேர் இருக்கிறவங்க வீட்டுக்கு அனுப்புங்கன்னு ராஜா சொன்னாங்க. எல்லாரும் சொன்ன வீடு வேதநாயக சாஸ்திரியார் வீட்டுல தான் நிறைய பிள்ளைங்க இருக்காங்க, அவங்க தான் கஷ்டப்படுறாங்க. ராஜா சொன்னாராம், அங்க போய் அனுப்புங்கப்பா, அந்த பிள்ளைங்க சந்தோஷமா சாப்பிடட்டுங்க. அந்த ஒரே ஒரு கண்ணீரின் ஜெபத்திற்கு ராஜ விருந்தை கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய நிலைமையை மாற்றி அந்த பிள்ளைகளை வாழ வைத்து இன்றும் அந்த பாடல் பேசத்தக்க அளவுக்கு ஒரு வேதனை, அதாவது ஒரு வேதனை உங்களுக்கு வரலாம். அந்த வேதனை நிமித்தம் பல பேர் உங்களுக்கு அது அது நிமித்தம் நன்மை அடைவாங்க. நீங்க அதனால சோர்ந்து போகாதீங்க. நீங்க ஆண்டவரை முறுமுறுக்காதபடி சந்தோஷமே ஆண்டவரை துதித்தீர்கள் என்றால் உங்களுக்கு வரும் உபத்திரவம் வருங்காலத்தில் உள்ள நபர்களுக்கு அது ஆசீர்வாதமாய் தேவன் மாற்றுவார். அந்த கடந்து வர செய்து அதை ஆசீர்வாதமாய் மாற்றி அதை தேவன் தனக்கு நன்மையாகவும் எடுத்துக்கொள்வார், மனிதர்கள் பிரயோஜனமாகவும் எடுத்துக்கொள்வார். அதனால நீங்க காத்திருங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் முதலில் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. நீங்க வருத்தப்படாதீங்க. டேய் எனக்கு ஏன் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாம் நன்மைக்கு, முடிவு நன்மையாயிருக்கும். தாவீதை இழந்து தவிக்கும் பொழுது, அவன் சிக்லாக் பகுதியிலே மனைவி பிள்ளைகளை இழந்து தவிக்கும் பொழுது தாவீதை பார்த்து ஆண்டவர் சொன்னார், தாவீதே பின்தொடர், சகலவற்றை நீ திருப்பிக் கொள்வாய். எவ்வளவு தூரம் அவன் போயிருப்பான், எவ்வளவு தூரம் விரட்டிட்டு போயிருப்பான், சும்மா கொஞ்ச தூரமா போயிருக்க முடியும், எவ்வளவோ தூரம் விரட்டிட்டு போயிட்டு இருப்பான், காத்து இருந்திருப்பான், வேதனைப்பட்டிருப்பான், தலையில அடிச்சிருப்பான். ஆனாலும் தாவீது போய் எல்லா காரியத்தையும் கர்த்தருடைய பலத்தின் நிமித்தம் சகலவற்றையும் பிடித்து கொண்டு தெய்வத்தை மகிமைப்படுத்தி இந்நாள் வரைக்கும் சாட்சியாய் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையின் ஜீவ புஸ்தகத்தில் சாட்சியாய் எழுதப்படும் போது நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். பரலோகத்தில் போய் பார்க்கும் பொழுது சோர்ந்து போகாதீங்க. நாம் ஜெபிப்போமா? காத்திருக்க பலனை கர்த்தர் தர நாம் ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவனே. ஆண்டவனே, நீர் எதை செய்தாலும் எங்களுக்கு நன்மைக்காகவே செய்து முடிக்கிற தெய்வம். எந்த பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள் வந்தாலும் எங்களுக்கு நீர் நன்மை மாத்திரமே செய்கிற தெய்வம். எங்களை காத்திருக்க பண்ணுகிறீரா? நாங்கள் சந்தோஷமாய் காத்திருக்கும்படி எங்களுக்கு உதவி செய். நாங்கள் முறுமுறுக்காதபடி, நாங்கள் யாரும் யாருடைய வார்த்தையை நாங்கள் நம்பி உம்மை தூஷிக்காதபடி நாங்கள் உமக்காக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்கிறாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, பலத்தால் இடை கட்டுங்க, நன்மையினால் முடி சூட்டுங்க, ஆசீர்வதிங்க சப்பா. பாவ கட்டுகள், சாப கட்டுகள், இருளின் கட்டுகள், எல்லா பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிள்ளைகள் வாழட்டும், வாழ்ந்திருக்கட்டும், சுகித்திருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, பிள்ளைகளை உயர்த்தி நிறுத்துங்க, காத்து கொண்டு வழி நடத்துங்க. இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க, மனம் அடைந்து போகாதீங்க, எனக்கு மாத்திரம்தான் நினைக்காதீங்க. தேவன் உங்களுக்கு எல்லாவற்றையும் நன்மையாய் முடிய பண்ணுவார். God bless you.